கடகம் கொஞ்சம் புன்னகையோட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நீங்கள் ஆரம்பிக்கணும். ஏன்னா உள்ளத்திலிருந்து வரக்கூடியது புன்னகை. அந்த உள்ளத்தில் குடிகொண்டு இருப்பவன் இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவன். மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பல அதிசயங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க போகுது. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சனி பகவான் பல மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்த போகிறார். அரசாங்க வேலையை எதிர்பார்த்து தேர்வு ஏதாவது எழுதி இருந்தீங்கன்னா நல்ல முடிவுகள் நிச்சயமாக உங்களுக்கு அமைய பல வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் மீது ஏறி சவாரி செஞ்சா சுலபமாக போய் சேர வேண்டிய இடத்திற்கு போய்விடலாம் அப்படின்னு உங்க கூடவே இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியுது. அதனாலேயே தான் இது நாள் வரைக்கும் உங்களை ஒரு கருவியாக அவர்கள் அத்தனை பேருமே பயன்படுத்திக்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் பயன் அடைந்தது அவர்கள் மட்டுமே. நீங்கள் என்றைக்குமே அடுத்தவங்களை வாழ்க்கையில் ஏற்றி விட்டோம், மேலே தூக்கி விட்டோம், நீங்கள் மட்டும் கீழேயே இருந்துப்பீங்க. அந்த காலகட்டமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி கடகம் உச்சியை போய் தொடக்கூடிய நேரமும் காலமும் கனிஞ்சு வந்துருச்சு. வரக்கூடிய புத்தாண்டுல சனி பகவான் அஷ்டம சனியை முடிச்சுக்கிறாரு. இனி உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் அவரால் ஏற்படாது. சனி பகவானே சாதகமாக மாறி பல பாக்கியங்களை வாரி வழங்க போகிறார். என்னென்ன பாக்கியம் அப்படின்னா, முதல்ல வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேலை கிடைக்கும். அடுத்ததாக திருமணமாகி ஐந்து ஆறு வருடங்கள் ஆகியும் இது நாள் வரைக்கும் பேர் சொல்ல ஒரு பிள்ளை இல்லையேன்னு எத்தனையோ நாள் கடகம் யாருக்கும் தெரியாம நள்ளிரவுல எழுந்து உட்கார்ந்து கலங்கி அழுததுக்கு மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்க போகுது. புத்திர பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை ஏளனமாக பேசியவர் முன்னிலையில் நீங்க கம்பீரமா கௌரவமா உங்களுடைய பிள்ளைய சுமக்க போறீங்க. உங்களுடைய வீட்டில் மழலை செல்வம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உருவாகியே தீரும். சந்தோஷமா இருங்க. நீங்க அனுபவித்து கொண்டிருந்த நரக வாழ்க்கை முடிந்தது. முப்பது முப்பத்தி மூணு வயசு ஆகியும் இது நாள் வரைக்கும் கல்யாணமே ஆகாம இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பா இந்த ஆண்டு திருமணம் நடக்கும். நீங்க எதிர்பார்த்த வண்ணமே உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். மிகப்பெரிய அளவுல கடகம் கலகத்திலிருந்து விடுபட்டு சிகரத்தை நோக்கி நகரப் போகுது. இனி உங்களுடைய எதிரிகளே நினைச்சாலும் உங்களுடைய வாழ்வில் எந்த விதமான கலகத்தையும் ஏற்படுத்தவே முடியாது. உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து கஷ்டங்களுக்குமே உங்களுடன் இருப்பவர்களே காரணம். தாய் தந்தையே உங்களுக்கு இது நாள் வரைக்கும் துணையா இல்லையே, சொல்லவே அவ்வளவு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, தனிமரமாகவே உங்களுடைய வாழ்க்கையை கடத்திட்டீங்க நீங்க. உங்களை ஒதுக்கி வைத்த உலகத்தின் முன் நீங்க கம்பீரமா தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை சம்பாதிக்க போறீங்க. பயங்கரமான ஒரு வீழ்ச்சி கடந்த காலத்துல மிகப்பெரிய ஒரு எழுச்சியோட நீங்க எந்திரிக்க போறீங்க. இனி எந்த ஒரு இடத்துலையுமே கடகம் சறுக்கியே விழாது. தைரியமா இருங்க. நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே வெற்றிக்கான அடியே. எந்த ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னு இத்தனை நாளாக நீங்கள் கனவு காண்டுகிட்டு இருந்தீங்களோ அந்த தொழிலை தாராளமாக ஆரம்பிக்கலாம். குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு உங்களுக்கான வழியை நீங்கள் தேர்ந்தெடுத்து இனிமே செல்லக்கூடிய காலம். எந்த இடத்துலையுமே மனக்குழப்பத்துக்கு மட்டும் ஆளாகாதீங்க. யாரிடமும் எந்த விதமான ஆலோசனைகளையும் நீங்கள் கேட்கவே வேணாம். உங்களுடைய மனம் என்ன சொல்லுதோ அதன்படி கேட்டு நடங்க. வெற்றி நிச்சயமாக உங்களை வந்து அடைந்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. வரக்கூடிய புத்தாண்டுல கடன் உங்களுக்கு குறைந்தே தீரும். நீங்கள் இருக்கக்கூடிய கடன் எல்லாத்தையுமே அடைச்சிட்டு உங்களுக்குன்னு சொந்தமாக கால் நிலமாவது உங்களால் வாங்க முடியும். மிகப்பெரிய அளவில் பூமி யோகம் உங்களுக்கு இருக்கு. வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு ரெண்டு மூணு மாசமாக வாடகையை கூட கட்ட முடியாத ஒரு நிலைமையில நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களை போய் நிலம் வாங்குவீங்க அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னா அந்த தெய்வம் கொடுக்கணும்னு முடிவு எடுத்துடுச்சுன்னா கூரையை பிச்சுக்கிட்டு வந்தே தீரும். அதை யார் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. அதுதான் சனி கொடுத்தார் எவர் தடுப்பார். சனி பகவான் கொடுக்க நினைக்கும் தண்டனைகளையும் யாராலையும் தடுக்க முடியாது. அவர் கொடுக்க நினைக்கும் பொக்கிஷங்களையும் யாராலையுமே தடுக்க முடியாது. நிச்சயமாக கடகம் சிகரத்தை அடைந்தே தீரும். நம்பிக்கையோட இருங்க. நிறைய கண் திருஷ்டிகளை இது நாள் வரைக்குமே நீங்க சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அதை தவிர்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் உங்களுடைய வீட்டு வாசலுக்கு வெளியே எலுமிச்ச பழத்தில் குங்குமத்தையும் மஞ்சளையும் தடவி இருபுறமும் நீங்கள் வைக்க வேண்டும். அதாவது உங்களுடைய இல்லத்தில் யார் நுழைந்தாலுமே அவர்களுடைய கண் பார்வையில் நீங்கள் வைக்கக்கூடிய எலுமிச்ச பழம் படணும். அந்த மாதிரி நீங்கள் ரொம்பவே வாசலை விட்டு தள்ளி வைங்க. அப்போ தான் வீட்டுக்குள்ளே வர்றவங்களோட பார்வை முதல்ல அது மேலே விழும். எலுமிச்சை பழத்துடன் சேர்ந்த குங்குமத்துக்கும் மஞ்சளுக்கும் எதிர்மறையான எண்ணங்களையும் கண் திருஷ்டிகளையும் பயங்கரமாக ஈர்த்து தனக்குள் வைத்து கொள்ளக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி, அதாவது ஆதவன் மறைந்ததுமே நீங்கள் அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து ஓடக்கூடிய நீரில் விட்டுடுங்க. இல்லைன்னா எங்கேயாவது யாருடைய கால் தடமும் படாதது மாதிரி எங்கேயாவது அதை தூக்கி எறிஞ்சிருங்க. மிகப்பெரிய அளவில் கடகம் வாழ்வில் உயர்வதை எவராலுமே இனி தடுக்கவே முடியாது. அதாவது மனித எண்ணங்களோடு தெய்வ சக்தி இணையும் போது அபாரமான அதிசயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் கதறிக்கிட்டு இருந்ததுக்கு அத்தனைக்குமே பலன்கள் கிடைக்க போகுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களை உங்களால் அடைத்து உங்களுடைய குடும்பத்தை சந்தோஷமாக வாழ வைக்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கடகமும் நல்லா இருக்கும், கடகத்துடைய குடும்பமும் மன சந்தோஷத்தோட சுபிக்ஷமா வாழும். இனியும் நீங்க அடுத்தவர்களுக்காக கடன் வாங்குவதை தவிர்க்கணும் அப்படின்னு நான் இந்த இடத்துல ரொம்பவே ஆழமா அழுத்தி உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிறேன். நீங்க உங்களுக்காக வாங்கிய கடன்களை விட பிறருக்காக வாங்கிய கடன்களே அதிகம். அதுதான் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், உங்க மேல ஏறி சவாரி செஞ்சா போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு மற்றவங்களுக்கு நல்லா தெரியும் உங்களை பற்றி. அந்த அளவுக்கு உங்களை பற்றி சரியாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள். நீங்க தான் இப்போ வரைக்குமே யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, பால் எது விஷம் எது அப்படின்னு அறியாமல் வெள்ளந்தியாவே வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பகவான் மிகப்பெரிய ஒரு ஞானத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு தான் உங்களை விட்டு விலகியே போவார். நீங்கள் இதுக்கப்புறம் யாராவது உங்ககிட்ட உதவி கேட்டு வந்தால் அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றத முதல்லயே கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு அனைத்து விஷயங்களையும் கூர்ந்து ஒரு கழுகு பார்வையோட இனி நீங்க கவனிக்க போறீங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. சந்தோஷமா இருங்க. சேற்றில் முளைத்த செந்தாமரை தெய்வத்தின் அருகில் சென்றால் மட்டுமே அதற்கு மதிப்பு. உங்களுடைய மதிப்பு உயரப்போகுது, தரம் ஏறப்போகுது. நீங்க மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை காண போறீங்க. வண்டி வாகனத்தை நீங்க ஓட்டும் பொழுதும் இல்லை ஒரு தொலைதூர பயணத்தை நீங்க மேற்கொள்றீங்க அப்படின்னா உங்களுடைய பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. காரணம், ராகு கேது சாதகமாக இல்லை, அதுக்காக பாதகம் அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த ஒரு பலன்களையும் தராம நிசப்த நிலையில் இருப்பதால நாம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். மிகப்பெரிய அளவில் கடகம் வாழ்க்கையில ஜெயிக்க போகுது. உங்களுடைய லட்சியங்களை நோக்கி நீங்க நகரக்கூடிய நேரம் நெருங்கியாச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்க உங்களுடைய குல தெய்வத்துக்கு ஒரு வழிபாடை போட்டுட்டு அந்த தெய்வத்தை மனசுல சுமந்துக்கிட்டு உங்களுடைய வேலையை நீங்க தொடங்கலாம். இனி உங்களுக்கு வெற்றி மட்டுமே, எந்த ஒரு தோல்வியும் இனி கடகத்துக்கு நிகழவே நிகழாது.
சந்தோஷமா இருங்க. நினைத்த காரியம் நிச்சயமாக நடந்தே தீரும். எந்த விதமான இன்னல்களும் இனி உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. அந்த சண்முகநாதன் கிட்ட உங்களுக்காக நானும் உங்க சார்பா பிரார்த்தனையை வைக்கிறேன். நல்லதே நடக்கும். கந்தன் இருக்கையில் கஷ்டமே இல்லை, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கடக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நன்றி.